Thalapathy ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. மே ஒன்றாம் தேதி வந்து dheena திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து நம்மளுடைய ghilli திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஓகே, இந்த இரண்டு படங்களும் கலவையான <clears throat> reviews மட்டும் இல்லாமல் கலவையான வசூலும் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ அதாவது ghilli திரைப்படம் வந்து பிளாக் பஸ்டர் அளவுக்கு ஓடி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் இருபத்தஞ்சு கோடிக்கும் கிட்ட வசூல் பண்ணி வேறு லெவல் பிளாக் பஸ்டர் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி பன்னிரெண்டாவது நாளாகவே வந்து பார்த்தோம்னா ghilli திரைப்படம் வந்து ஒன் பாயிண்ட் பதிமூணு கோடி வசூல் பண்ணியிருக்கு. dheena திரைப்படம் பாருங்கள், ஜஸ்ட் ஐம்பத்தஞ்சு லேக்ஸ் தான். அவங்களால வந்து டுவெல்த்து டேல கூட நம்ம கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு வந்து வசூல் பண்ண முடியலன்றது தான் உண்மை கதை. ஆனால் இவங்க போயிட்டு நம்மளோட பேனர்லாம் கீச்சிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அந்த வீடியோலாம் வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாளில் பார்த்துருப்பீங்க, நேற்று மூணு நேற்றுக்கு முன்னாடி. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைனே தெரியல. ஸோ நம்மளுடைய படம் பன்னிரெண்டாவது நாள் ஓடிய ஒன்று புள்ளி பதினாலு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அவங்களது வந்து செகண்ட் டே இன்றைக்கி தான், அது ஓடி கூட ஐம்பத்தஞ்சு லேக்ஸ் தான். அதுக்கப்புறம் இன்னொரு படம் வந்து தேர்ட்டி த்ரீ லேக்ஸ். அவங்களால ஒன் க்ரோர்ஸை கூட வந்து வசூல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இல்லைன்றதான் உண்மை. ஸோ ஆனாலும் வந்து அவங்க ஆணவத்தில் ஆடுறாங்க. சரி ஓகே, பிளாக் பஸ்டர் அதாவது dheena திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ghilli திரைப்படத்தோட பன்னிரெண்டாவது நாள் வசூலை கூட தொட முடியலன்றதான் உண்மை அப்படின்றத வித் ப்ரூஃபோட வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ட்ரூவான அப்டேட்ஸ் மட்டும் நீங்கள் உடனுக்குடனே வந்து சேர மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.